வாங்கம்மா, உங்கள் உங்கள் ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வாங்க.
காவிரி தாயின் காவிரி தாய்க்கு பெருக்கெடுத்து ஓட சனியின் வாகனமான காக வடிவில் மூலமுதற் கடவுள் கணேசனுக்கு காட்சி தந்த அகத்திய ஜோதிட அகத்தியர். இந்த ஜோதிட இதுவும் அகத்திய ஜோதிடர். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருமுனியாக இருந்தாலும் கருவூராருக்கும் போகருக்கும் குருவாக இருந்த ஜோதிடத்தை முழுமையாக பெற்று கரணம் தப்பினால் மரணம் வெல்லக்கூடிய ரவி ஜெயக்குமார் பவகர்ண அதிபதியாகிய அற்புதம் நிறை அதிபதிக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, அற்புதம் நிறைந்த கோவை பண்டிட் ஐயா வந்திருந்தாங்கன்னு வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன் வந்திருந்தாங்க. கோணியம்மன் அருளால் அவர்கள் அவர்களையும் வணங்கி, இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்கு தெரியுங்களா? நம்ம இதில் வந்து பெரிய அற்புதம் நடந்திருக்கு. போகர் நிழல் கண்டோம், போகரின் நிழல் கண்டோம். நிஜமாவே நம்ம பிருகு பிரபாகரன் ஐயா வந்து ஒரு போகருக்கு ஈடான ஒரு ஒரு ம சமமான ஒருத்தர். அவரை வந்து இங்கே வந்து ஐக்கியமாயிருக்கு. அது யார்? அக அகத்தியருடைய சீடர் தான் அவங்க. அப்போ அவர் பழனியிலேருந்து அவ்வளவு அற்புதமாக அவர் வந்து திருமணம் ஆகாதவர். முதல்ல முதல்ல பெரிய விஷயம் அது. பிருகையா வந்து திருமணம் ஆகாதவங்க. அப்போ அவர் வந்து இங்கே வந்து அமர்ந்து இந்த அகத்தியர் ஜோதிடத்தில் நம்மளுக்கு பிரசன்னம் தந்தது. இங்கு வந்து அவர் இருக்கும்போது வந்திருந்த அனைவருக்கும் போகரின் நிழலில் அமர்ந்த நமக்கும் ஆயுள் கூடும் என்று கூறி என் உரையை தொடங்குகிறேன். உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது இங்கே நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? பாட்டு எப்படி இருக்கு பாருங்களேன். அதாவது நம்ம ஜோதிடத்துக்கு உகந்த பாட்டு தான், வெளியில இருந்து எதுவும் இது பண்ணலை. அதாவது கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோதிடர்க்கு நீதி சொல்லும் கரணம் வந்து தேதி வைத்து விட்டதம்மா, கணக்கில் மீதி வைக்கவில்லையம்மா. அப்போ நம்ம ஜோதிடரையும் விடாது, ஜோதிடரையும் விடாது, பல உயிர்களை காப்பாற்றின மருத்துவரையும் விடாது. ஆக நம்ம வாழும் காலத்துக்குள்ளே நம்ம நல்லதை செய்யணும். நல்ல ஒரு இதை பா அந்த ஒரு அந்த உத்தமத்தை எடுக்கணும் அப்படின்ற முறையில் இவ்வளவு நாளாக இதாகவே பேசிக்கிட்டு இருந்த, அதாவது இந்த பாட்டை படிச்சுட்டு ஒரு வெளிக்கருத்தாக சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ வந்து நாங்கள் என்ன இது பண்ண போகிறோன்னா, நட்சத்திரத்தில் அதாவது உண்டாக்கி விட்டவர்கள் கூடு விட்டு கூடு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கூட யார், புரியுதுங்களா? அதுக்கு வழி பார்க்கணுமா இல்லையா? நம்ம வாழ்கிறதுக்கு மட்டுமே வழி பார்க்குறோமே, நான் அதுக்கப்புறமும் அதாவது இப்போ நம்ம வணங்குற ஒரு தெய்வம், நாம் பிறந்த நட்சத்திரத்தின் வழியாக ஒரு தெய்வத்தை வணங்குறோம். அந்த தெய்வத்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இருபத்தோரு தலைமுறைக்கு அப்புறமும் நம்ம கூட தெய்வம் கூட வரும் இல்லையா? அதாவது கேட்குறாங்க, உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரும் உயிர் கூடு விட்டு கூடு போன பின்பே கூட யாரு? அப்போ அந்த நம்ம இப்பிறப்பின் நட்சத்திரத்தின் அதிபதியாகிய அதுக்கு காலதேவனாகிய வைரவரையும் அதற்கு உகந்த தெய்வத்தையும் நான் வணங்கினோம்னா நம்ம கூட இருபத்தோரு தலைமுறைக்கும் அந்த தெய்வம் கூட வரும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் அந்த கோயிலை வந்து நான் சொல்ல போகிறேன். ரெண்டே ரெண்டு நட்ச அஸ்வினிக்கும் பரணிக்கும் வந்து நான் இன்னைக்கு அந்த கோயிலையும் நட்சத்திரத்தையும் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது கைலாயத்தில் வந்து பார்வதியும் சிவனும் உக்கா அமர்ந்திருந்தாங்களாம். அமர்ந்திருக்கும்போது நந்தி கேட்டுச்சான், சிவனாரே, அதாவது இதை இந்த கைலாயம் மாதிரியே சிறப்பான ஒரு இடம் நம்ம த இதில் இருக்கா, இந்த பூலோகத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி சிவன்கிட்ட கேட்டதான். அப்போ சிவன்கிட்ட கேட்கும்போது என்ன பண்ணாராம், சிவன் வந்து இருக்குதுங்க தட்சிண கைலாயம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தலத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த முருகன் என்ன சொல்லிட்டார், மு முருகன் என்ன பண்ணுறாரு, நாரதர்கிட்ட போய் சொல்கிறாரு. அந்த நாரதர் என்ன சொ கேட்டதும் என்ன பண்ணுறாரு, படக்குன்னு போய் வெள்ளியங்கிரி மலையில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுறாரு. சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு காஞ்சியில் வந்து நதிக்கரையோரமாக ஒரு லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. அந்த ஊருக்கு பேர் நாரதீஸ்வரம் அப்படின்னு மறுபெயர் அதுக்கு இருக்குது அந்த ஊருக்கு. அப்போ அந்த ஊரில் அந்த அங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த சிவனை வணங்கி வர வணங்கி வர்றாரு. அங்கே வந்து மோட்சம் தர்ற இடமா இருக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் அந்த கோவிலில் ஞான பைரவர் அப்படின்னு சொல்லி காலதேவனாகிய ஞான பைரவர் இருக்கிறாரு. அந்த ஞான பைரவரை உண்மையாகவும் முழு மனதோடும் நம்பிக்கையுடனும் வணங்குற வணங்குறவங்களுக்கு கட்டாயம் அந்த நம்ம இப்பிறப்பு கர்மாவை நீக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல சுகம் பெ சுகம் பெற்று வாழ வைக்கிறாரு.
இப்போ புரியுதுங்களா? அப்போ இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எங்கே காஞ்சிக்கிட்ட உள்ள நாரதீஸ்வரம்ன்ற கோயிலில் நாரதரே வணங்கினது. இது சிவன் சொல்லி நாரதர் வணங்கினது. இப்போ இதே மாதிரி பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிச்சி கோவில், பெரிச்சி கோவில்னு சொல்லி சிவகங்கை மாவட்டத்துக்கிட்ட இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் நான் இது போகரேவும் அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். அந்த வைரவரை வந்து போகர் சுந்தரவனேஸ்வரர், அந்த சாமி பேர் வந்து சுந்தரவனேஸ்வரர், போகரே அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. நம்ம ப பழனியில் உள்ள முருகன் மாதிரியே இந்த வைரவரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பார். கபால மாலையோட எட்டு கரங்களோட அவர் இருப்பார். அப்போ அவரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை வணங்கி ஒரு கடற்கரை தேசத்தில் இருந்து ஒருத்தர் வந்து மாமன் மகளை, மதுரையில் உள்ள மாமன் மகளை வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்காண்டி வந்துட்டுருக்கிறாரு. அப்போ வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வரும்போது அவர் நைட் ஆயிடுது. அதனால் ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கும்போது இரவு அவரை நச்சுப்பாம்பு தீண்டி உள்ளது. நச்சுப்பாம்பு தீண்டி அந்த மணமகன் வந்து இறந்துடுறாரு. மணமகன் வந்து இறந்துடுறாரு. அப்போ அந்த இறந்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வழியாக திருஞான சம்பந்தர் வந்துட்டுருக்கிறாரு. அதாவது பெண் இருக்கிற இடத்துல இருந்து வர்றாரு. பெண் அழுகிறத பார்த்து திருஞான சம்பந்தருக்கு வந்து தாங்க முடியலை. அப்போ பதிகம் பாடி அந்த பெண்ணுக்காக அந்த ம மணமகனையேவும் உயிர்க்க உயிர் பெறச் செய்து, படிகம் பாதி பாடியேவும் பாட்டு பாடியேவும் உயிர் பெறச் செய்து அவரே என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணுக்கும் அவருக்கும் வன்னி மரத்தையும் லிங்கத்தையும் ஒரு கிணறையும் சாட்சியாக வைத்து திருமணத்தை முடிக்கிறார். முடிச்சு திருஞான சம்பந்தரே முடிச்சு வைக்கிறாரு. முடிச்சு வச்சதும் இவங்க ரெண்டு பேரும் மதுரையை நோக்கி போகிறாங்க. மதுரையில் இந்த ம இவருடைய மூத்த மனைவி அந்த அம்மாவை ரொம்ப பாடாக படுத்துகிறாங்க. அப்போ படுத்தும்போது அப்போ அந்த அம்மா ம ரொம்ப மன வருத்தப்பட்டு, இந்த திருமணம் முடிச்சு வந்த அம்மா மன வருத்தப்பட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பொற்றாமரை குளத்தில் போய் நின்று நீராடி அப்போ மனமுருகி சுந்தரரை சுந்தரவனேஸ்வரரை வேண்டுறாங்க. வேண்டி என்ன கேட்குறாங்க, நீ கிணறும் வன்னி மரமும் லிங்கமும், புரியுதுங்களா, கிணறும் வன்னி மரமும் லிங்கமும் சாட்சியாக திருஞான சம்பந்தர் முடித்து வைத்த திருமணம் உண்மை என்றால் இந்த இடத்துல நீங்கள் மூணு பேரும் தோன்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை கேட்குறாங்க. உடனே அந்த மூன்று பேரும் தோன்றி அந்த அவங்களுக்கு சாட்சி சொல்லி அவங்களுடைய திருமணத்தை நிரந்தரமாக்கி பரிகாரமாக அதை இது பண்ணுறாங்க. அது பெரிச்சி கோயில், சிவகங்கை மாவட்டம் பரணி நட்சத்திரத்துக்கு காரவங்க அங்கே உள்ள நவபாசன போகர் செய்த நவபாசன அந்த பைரவரை, கபால பைரவரை வணங்கி வந்தால் இருபத்தோரு தலைமுறைக்கும் இரு இப்போ இப்போ இவ்வாழ்க்கைக்கும் இருபத்தோரு தலைமுறைக்கும் அவர் நம் கூடையே வந்து வழிவகுத்து நம்மளை காத்து நம்ம வம்சத்தையும் காப்பார் என்று கூறி இவ் இத்தருணத்தில் வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன என் நிலைமையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேடம் வந்து க உண்மையாலுமே ஜோதிடத்துக்குள்ளே வரல, ஜோ ஜோதிடத்துக்குள்ளே வரல இருந்தாலும் அவங்க சொன்ன கதையில் என்னை பார்த்த மாத்திரம் கதையை முடிச்சுக்கணும்னு சொல்லி கரெக்டாக முடிச்சுட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷமாக பாராட்டலாம். உண்மையாலுமே அடுத்த மேடையில் கண்டிப்பாலுமே அதிக நேரம் கொடுத்து பேச வைப்போம். ஓகே. ஆனால் மேடம் க அதாவது ஓன் சொல்லப்போனால் ஜோதிடத்தில் இருக்கிற கருத்துக்களை ஓனாக பேசக்கூடிய திறமை அதிகமாக இருக்குது அவங்கள்ட்ட. ஏன்னா புது மேடையாக இருக்கிறனால பேசுறதுக்கு பதட்டப்படுறாங்களே தவிர, ஆனால் அருமையாக பாட்டு அருமையாக கருத்துக்களும் சொல்லக்கூடிய தகுதி உள்ளவங்க. Right, okay. பாராட்டு விதமாக மேடம் உமா மேடம் வாங்க.
நீங்களே கையில் கொடுக்கலாம்.
ஆ ரைட், ஓகே. சரி, ரைட், ஓகே. எப்படிங்க
Okay okay, thank you thank you.
வாங்க வாங்க. போட்டோ பிடி மேடம். அப்படி பிடிங்க. அவங்க போ போடக்கூடாதுன்னு. ஆ ஆ.